அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். நம்ம யோக தத்துவங்களை பற்றி பேசிட்டு வரோம். யோக தத்துவங்களில் முதல் தத்துவத்தில் பஞ்சபூதங்களை பற்றியான விளக்கங்களை உங்களுக்கு கொடுத்துருப்போம். ஸோ அந்த பஞ்சபூதங்களே நம்மளுடைய உடல்லையும் இருக்குது, நம்மளுடைய உலகத்துலேயும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்போம். அண்டமும் பிண்டமும் ஒன்று, அண்டத்தில் இருப்பது தான் பிண்டத்திலும் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம அடுத்த நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் நிலை, அதாவது முதல் தத்துவத்தில் ஒரு ஏழு நிலைகள் இருக்குது. ஏழு நிலைகளில் முதல் நிலை தான் அந்த பஞ்சபூதாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சபூதங்கள். பஞ்சபூதங்களை உணர்ந்தவன் எப்படி இருப்பான் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். பஞ்சபூதங்களை உணர்றவன் ஒரு ஞானியாக, ஒரு அறிவு படைத்தவனாக, ஒரு ஆரோக்கியமான ஒரு ஆன்மாவாக, தெளிவான தெளிவு படைத்த சிந்தனையாளராக இருப்பான் அப்படின்றத நீங்கள் உணரணும். இந்த ஐந்து பூதங்களே நம்ம எப்படி ஆளணும், ஐந்து பூ பூதங்களை எப்படி உள்ளடக்கணும், ஐந்து பூதங்களுடைய நிலைப்பாடுகளை எப்படி நம்ம உணரணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாலுமே நம்ம மேன்மை பெறலாம். ஸோ அடுத்த நிலையாகப்பட்ட இந்த பொறி அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து பொறிகள் என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. அதாவது சோத்திரம் அப்படின்னா செவி. நம்ம ஐந்து பொறிகள் சொல்லுவோம் இல்லையா, கண், காது, மூக்கு, வாய், செவி அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அந்த காலத்தில் யோக தத்துவங்கள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா, சோத்திரம் என்றால் செவி அப்படின்ற அர்த்தம். செவி என்றால் கேட்பதற்கு உரியது. அதாவது நம்ம பேசுறது காது கொடுத்து கேட்குறோம், நல்ல விஷயங்களை கேட்டோம்னா அந்த செவிக்கு உரியதானது அப்படின்ற அர்த்தம். ஒருத்தவன் அசிங்கமாக பேசுகிறான், தப்பு தப்பாக பேசுகிறான் அப்படின்னாக்கா அந்த இடத்துல காதை பொத்திக்கிட்டோம் அப்படின்னா அந்த தீய எண்ணங்கள், தீய வார்த்தைகள் நம்ம உள்ளே போகாமல் இருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஐந்து பூதங்களை சரி செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பாக அமையும். அடுத்தது சோத்திரம் என்றால் செவி. நம்ம ஏதாவது சொல்கிறோம் இல்லையா, சோத்திரம்னா நம்ம இப்போ இங்கே மந்திரங்கள் உச்சரிக்கிறோம், அது எது வழியாக நமக்கு உள்ளே போகுது, அந்த சோத்திரங்கள் எது வழியாக போகுது அப்படின்னா காது வழியாக போகுது அப்படின்றத நீங்கள் உணரணும். அடுத்தது தொக்கு அப்படின்னா நம்மளுடைய உடம்பை தொக்கு என்று கூறுகிறார்கள். நிறைய பேர் இதை சொல்லலாம். தொக்குனா உடம்பு, அதாவது நம்மளுடைய சரீரம், அதாவது சூழ சரீரம் அப்படின்ற சொல்லக்கூடிய நம்மளுடைய சரீரத்தை தொக்கு என்று ஒரு பெயர் வைத்து அந்த காலத்தில் யோக தத்துவங்களில் கூறப்பட்டிருக்கு. இப்போ நிறைய பேருக்கு நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துருப்போம். பட் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள், இந்த மாதிரியான ஒரு வார்த்தைகளை நம்ம உள்வாங்கி இருக்கிறோமா அப்படின்னா நமக்கு தெரியாது. உதாரணத்துக்கு இந்த சோத்திரம் அப்படின்னாம ஒரு ஒரு வார்த்தையாக இருக்கும். சோத்திரம்ன்றது ஒரு மந்திரம் அப்படின்னு வச்சுங்க. உதாரணத்துக்கு கிறிஸ்துவர்கள் அதிகமாக சொல்லுவாங்க சோத்திரங்கள் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது எதற்காக அப்படின்னா மற்றவங்க காது கொடுத்து கேட்கணும் அப்படின்றதுக்காக நம்ம கேள்விப்பட்ட ஒரு வார்த்தைகளாக இருக்கலாம். சோத்திரம் என்றால் மந்திரங்களாக இருக்கலாம், உச்சரிக்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்கலாம். அது காதுக்குரியது, அது காதுக்குரியது, பேசுறது காதுக்குரியது, சொல்றது காதுக்குரியது. அப்போ தொக்கு என்பது உடம்புக்குரியது. அப்போ நம்ம உடல் சரீரத்துக்குரியது. நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம சரீரத்தில் அதாவது அதாவது சூழ சரீரத்துக்கான உரியது தான் இந்த தொக்கு அப்படின்றத சொல்லப்படுது. அடுத்தபடியாக சச்சு அப்படின்னு ஒன்று இருக்குது. இதை நீங்கள் சாட்சின்னு கூட வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு யோக தத்துவத்தில் சச்சு அப்படின்றது மட்டும்தான் விளக்கம். ஆனால் அதற்கான சச்சு அப்படின்னா அதுக்கான அர்த்தம் என்னன்னா கண்ணை குறிக்கக்கூடியது. இப்போ இந்த இடத்துல நீங்கள் சாட்சி அப்படின்னு நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சாட்சி என்றால் கண் மையப்பட்டு தான். இப்போ நீங்கள் கண்ணால் பார்ப்பது ஒரு சாட்சி. அம்மா அங்கே ஒரு பையன் வந்துட்டு அந்த பொருளை எடுக்கிறான், அது கண்ணுக்குரியது, அது ஒரு சாட்சி, நீ பார்த்த சாட்சி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதை சச்சு அப்படின்றத அங்கே ஒரு யோகா தத்துவங்களில் விளக்கியிருக்காங்க. இதுவுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது முதல் தத்துவத்தில் ஐந்து பூதங்களுக்கு அப்புறம் பொறி அப்படின்ற ஒரு விஷயத்தில் சச்சு என்ற ஒரு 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 பொருள் ஒரு ஒன்று கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது கண்ணுக்கான உரியது, அது கண்ணுக்கு உரியது அப்படின்றதுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது சிங்குவை அப்படின்னா நாக்குக்குரியது. சிங்குவை அப்படின்னா நாக்கு. இந்த நாக்கு நம்ம பேசுகிறோம், அந்த பேச்சு நல்ல விஷயமா நம்ம பேசுறதுக்கு முற்படணும். அப்போ இந்த நாக்கு எதுக்குரியதுன்னா சிங்குவை அப்படின்னா நாக்குக்குரியது அப்படின்றத சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது ஆக்கிரானம் அப்படின்னா மூக்குக்குரியது. ஆக்கிரானம் அப்படின்னா மூக்குக்குரியது. மூக்கு நல்ல விஷயங்களை நம்ம சுவாசிக்கிறோம், நல்ல பிராணனை உள்வாங்குறோம். அப்போ ஆக்கிரானம் அப்படின்னா மூக்குக்குரியது. இதுவே ஐந்து பொறிகளை உள்ளடக்கியது. ஐந்து பொறிகள் அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும். யோகா சா யோக தத்துவத்தில் சோத்திரம் என்றால் செவியையும், நா தொக்கு என்றால் உடம்பையும், சச்சு என்றால் கண்ணையும், சிங்குவை என்றால் நாக்கையும், ஆக்கிரானம் என்றால் மூக்கையும் குறிக்கக்கூடியதான் ஐந்து பொறிகள். இந்த ஐந்து பொறிகளை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இப்போ இங்கிலீஷில் நீங்கள் தெரியும்னா செவி அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இந்த இந்த ஏர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இது உடம்பு, நம்மளுடைய பாடி, ஃபுல் பாடியாக இருக்கும். அது சச்சு அப்படின்னா கண் அப்படின்னாக்கா ஐ, ஐயை குறிக்கக்கூடியது. இது சிங்குவை நாக்கு, டங்கு. அப்புறம் ஆக்கிரானம் அப்படின்னா மூக்கு, நோஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய இந்த விஷயங்கள் வந்து முதல் தத்துவத்தில் இரண்டாம் நிலைன்னு சொல்லக்கூடிய பொறியை குறிக்கும். ஸோ இதை தெரிஞ்சுக்குங்க. இது எல்லாம் ஒரு விதமான ஞானங்கள், இது எல்லாம் ஒரு விதமான ஒரு அறிவுகள் தான். இது நம்ம டெக்னிக்கலாக படிக்கிறவங்களுக்கெல்லாம் இதை பற்றியான விளக்கங்கள் இருக்காது. நம்ம டெக்னிக்கலாக படித்து வாழ்க்கையில் நிறைய காசுகள்லாம் சம்பாதிக்கிறோம், இல்லை காசு சம்பாதிக்காமல் வேலைவாய்ப்பு இல்லைனா கூட ஏதோ ஒரு சூழலில் நம்ம ஏதோ ஒன்று தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படும் பொழுது இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த மாதிரியான யோக தத்துவங்கள், யோக நெறிகள் வா இதெல்லாம் தெரியும் பொழுது உங்களுடைய மாற்றங்கள், சில எண்ணங்கள் சில மாற்றங்களை உருவாக்கும். அந்த உருவாக்குதல் தான் உங்களை ஒரு நல்ல யோ யோகியாக மாற்றுறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும். அதுக்காக நீங்கள் வந்துட்டு சாமியார் ஆகிட்டோம், இது பண்ணிட்டோம் அப்படிலாம் இல்லை. ஸோ இது வந்து ஒரு ஞானம். அதாவது சித்தி பெறதுன்னா எல்லாம் நினச்சாங்க அப்படியே மந்திர தந்திரங்கள் பண்ணிவிட்டு அப்படியே மாயாஜாலமாக பண்ணி ஏதோ காசு சம்பாதிக்கிறது, ஏமாத்துறது. ஸோ அது கிடையாது. இந்த அறிவுகளை நீங்கள் திரட்ட திரட்ட ஒரு ஞானங்கள் பிறக்கும். அடுத்து வரும் தலைமுறைகளுக்கு ஒரு வழிகாட்டுதலுக்கு இதெல்லாம் வந்துட்டு முதன்மையாக இருக்கும். ஏன்னா நம்மளுடைய கற்றல் எதை நோக்கி செல்கிறது அப்படின்னா ஒரு வேலையை நோக்கி செல்லுது. அந்த வேலை நம்மளுடைய குடும்பங்களுக்கான உணவுகளை தேடி கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்க்கை இப்படியோ இப்படி தான் போயிட்டுருக்கும். ஸோ இதையும் மீறிய ஒரு விஷயங்கள் இருக்குது அப்படின்னா இதெல்லாம் வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம இன்னும் நிறைய கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது, கற்றுக்கக்கூடிய செயல்பாடுகள் நிறைய இருக்குது போல் அப்படின்றது ஒரு புரிதல் கிடைக்கும். பணம் சம்பாதிப்பதற்கு நம்ம படித்தாலும் நம்மளுடைய மனம் சம்பாதிப்பதற்கு இந்த மாதிரியான நீங்கள் யோக தத்துவங்களை கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். பணம் வந்துட்டு ஏதோ ஒரு வேலை செஞ்சு சம்பாதிக்கலாம். ஆனால் மனம் சம்பாதிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அன்பு வந்து இருக்கணும். அந்த அன்பு நம்ம செலுத்த செலுத்த கண்டிப்பாக மனம் வந்து தூய்மை பெறும். அந்த அன்பு உடனே எப்படி வரும் அப்படின்னா இந்த மாதிரி நல்ல நல்ல செயல்பாடுகள், நல்ல நல்ல விளக்கங்கள், மூதாதையர்களுடைய விளக்கங்கள் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வர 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 உங்களுடைய மனம் தூய்மை அடையும். மனம் தூய்மை அடைஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ஒரு நல்ல ஆன்மாவாக இருக்கிறது ஒரு வாய்ப்பு அமையும். ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு சொல்லித்தரல, என்னுடைய குருமார்கள் எனக்கு இதை சொல்லலை. நம்ம இதை அடுத்து வரக்கூடிய தலைமுறைகள் யோகா படிச்சுட்டா உடனே சாமியார் ஆகிடுவாங்களா, இதனால் இதை நம்ம படிக்கக்கூடாது அப்படின்ற எண்ணங்கள்லாம் உங்களுக்குள்ளே வரக்கூடாது. இதுவும் நீங்கள் ஒரு படிப்பாக இதை தெரிஞ்சுக்குங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய மனம் ஒரு எதிர்காலத்தில் என்ன சொல்லுதோ அதுக்கேற்றாற்போல் நீங்கள் நடங்க, நல்ல வழியில் நடங்க. ஏதோ ஒரு தொழில் கற்றுக்கிட்டு அதில் மேன்மை பெற்று நீங்கள் மான நடந்து போகலாம். யாரையும் ஏமாற்றாமல், பொய் சொல்லாமல், மற்றவங்கள கிட்டேருந்து பொருளை அபகரிக்காமல் நீங்கள் வாழ்ந்தாலுமே நீங்கள் ஒரு தூய யோகியாக நீங்கள் இருப்பீங்க. அதற்கு இதெல்லாம் ஒரு வழிகாட்டும். ஸோ இதெல்லாம் ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும்பொழுது நீங்கள் அடுத்த சங்கதிகளுக்கு இதெல்லாம் எப்படி பாதுகாக்கணும், இதை எப்படி மேன்மைப்படுத்தணும், இதை இது இது சம்மந்தப்பட்ட விஷயங்களை யாரையும் நம்ம காயப்படுத்தக்கூடாது அப்படின்றதெல்லாம் உங்களுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். செவி சம்மந்தப்பட்டது, செவின்றது எல்லாருக்குமே பொதுவானது. நமக்கு இருக்க மாதிரியே காது எல்லாருக்குமே இருக்கும். அதுக்காக நம்ம மான்னு அசிங்கமாக நம்ம தெருவில் நின்று நம்மான்னு பேசணும் அப்படின்னா அது மற்றவங்களையுமே பாதிக்கப்படுத்தும், அது பா பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ அதை முடிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம், நம்மளுடைய நாக்கு, நம்ம நாக்கால் கெட்ட வார்த்தைலாம் பேசுகிறோம் இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து மற்றவங்களுடைய காதை டிஸ்டர்ப் ஆகாம அளவுக்கு நம்ம முயற்சி பண்ணிக்கலாம். மற்றவங்க யாராவது பேசுகிறத நமக்கு டிஸ்டர்ப் ஆகாம நம்ம காதை பொத்திக்கலாம். கண்ணு சாட்சி, நமக்கு நல்லதை மட்டுமே பார்க்குறது பயன்படுத்துங்க. கெட்டதை பார்க்கும்போது நம்ம கண்ணை மூடுறோம் இல்லையா, ஸோ அதே மாதிரி தான் கெட்டதை பார்க்காத அளவுக்கும் கெட்டதை செய்யாத அளவுக்கும் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். உடம்பு, நம்மளோட உடம்பு நல்லதை மட்டும்தான் எடுத்துக்கணும்.
மதுவாக இருக்கலாம், வேறு ஏதாவது ஒரு பொருளை நம்ம உள்ளே எடுக்கும் பொழுது நம்ம உடலே வந்து கெட்ட சரீரமாக மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். அப்போ நீங்கள் உங்கள் உடம்பை எப்படி வச்சுக்கணும், இந்த தொக்கு அப்படின்ற உடம்பை நீங்கள் எப்படி வந்து பாதுகாக்கணும் அப்படின்றத நீங்கள் முயற்சி பண்ணிக்க வேண்டியதான். ஆக்கிரானம் அப்படின்னக்கூடிய இந்த மூக்கு மூக்கை எதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம்? சுவாசத்துக்கு பயன்படுத்துகிறோம், சுவாசிக்க பயன்படுத்துகிறோம். அந்த சுவாசிக்க பயன்படுத்தக்கூடிய மூக்கை நம்ம எப்படி பாதுகாக்கணும்? யோக தத்துவத்தில் எப்படி நம்ம சுத்தம் செய்து மூக்கை பாதுகாக்கணும்? ஏன்னா காற்றை நம்ம சுவாசிக்கணும். இந்த காற்று சுவாசிக்கிறோம், இந்த இடத்துல வந்து குப்பையை போட்டு கொளுத்தோம்னா இந்த சுவாசம் மற்றவங்க எல்லாருக்குமே பாதிக்கப்படும் அப்படின்ற சுவாசத்தை நம்ம உணரணும். அப்படி உணர்ந்தால் தான் நம்மளுடைய சுவாசமும் நல்லா இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம உணர்றதுக்கு இந்த யோக தத்துவங்கள் நமக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்த தத்துவத்தில் கண்டிப்பாக உங்களை சந்திக்கிறேன். வாழ்க யோகம், யோகம் வெல்லட்டும்.